Vande Mataram.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோன்னு கேட்டீங்கன்னா, உண்மையை மறைத்த தமிழக அரசாங்கம், ஒன்று கூடிய மக்கள், உடனே மண்டியிட்ட திமுக. நல்லது நடந்தா தமிழக அரசாங்கத்தினால தான் நல்லது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயத்துக்கு திமுக அரசாங்கமானது கிரெடிட் எடுத்துக்குது. ஆனா அதுவே கெட்டது நடந்தா மத்திய அரசாங்கம் தாங்க காரணம், நாங்களாம் காரணம் கிடையாதுங்க அப்படின்னு கை காட்டி விடுகிறது. ஆனா இன்னைக்கு இருக்கின்ற மக்களுக்கு அது தெரியாதா? அதனாலதான் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு ஒன்று கூடிய உடனே நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு மண்டிட்டு இருக்கின்றார். எந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. 2 நாளாவே ஊடகத்துல அதிகமா பேசப்படுவது எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையிலிருந்து அன்புமணி வரைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கு கண்டனம் தெரிவித்தது. ஓஎன்ஜிசி வந்து சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல 20 இடங்கள்ல என்ன இருக்குதா இல்லையா என்ற ஆய்வுக்கான அனுமதி வழங்கின விஷயத்துல தமிழக அரசாங்கம் மறைத்ததை பற்றி தான் நாம பேச போறோம். இல்லப்பா, ஏதோ மத்திய அரசாங்கம் தான் இத மறைத்ததாக சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இந்த 20 இடங்கள்ல என்ன எடுக்க போறாங்க இல்லையா, அது தொடர்பாக சில புள்ளி விவரங்களை பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த உண்மையை மக்களிடத்துல யாரும் மறைத்தார்கள். அது மட்டும் இல்ல, 2020 பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக எடப்பாடி பழனிசாமி இந்த பகுதிகளை அறிவிச்சாரு. ஆனா அப்படி இருந்தாலும் இப்ப ஏன் ஓஎன்ஜிசி ஆனது மீண்டும் வந்து மீத்தேன் இருக்கா இல்ல இயற்கை எரிவாயு இருக்கா, நான் சோதனை செய்ய போறேன் அப்படின்னு களம் இறங்குதே. அப்போ பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்டம் இயற்றினா கூட இந்த மத்திய அரசாங்கமானது அதையெல்லாம் காதுல போட்டுக்காம அரசு நிறுவனங்களுக்கோ அல்லது தனியார் நிறுவனங்களுக்கோ வந்து என்ன இருக்கா இல்லையா போய் கண்டுபிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்களா? அப்போ பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்பதெல்லாம் ஏமாற்று வேலையா அப்படிலாம் நினைப்பீங்க. எல்லா சந்தேகத்துக்கும் இதுல பதில் இருக்குது, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல ஓஎன்ஜிசியை பொறுத்த வரைக்கும் முதல் முறையில வந்து சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல 20 இடங்கள்ல எண்ணெயும் எரிவாயுவும் இருக்குதா என்பதை பற்றியான ஆய்வு நடத்துவதற்கான டெண்டரை எடுக்கல. மத்திய அரசாங்கமானது ஒரு முறை ஏலம் விடுது, 2 முறை ஏலம் விடுது. இந்த ஏலம் விடுவது திறந்த வெளியில விடுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கம்பெனிகளும் கலந்து கொள்குது, அதுல ஓஎன்ஜிசியும் கலந்து கொள்குது. தமிழகத்துல இந்த மாதிரி எண்ணெய் இருக்குதா எரிவாயு இருக்குதா அப்படின்னு சோதனை செய்வதற்கு எந்த நிறுவனம் எல்லாம் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறதோ உடனடியாக மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து விடுகின்றார்கள். கான்ட்ராக்ட் எடுத்ததே வீணா போகுது, கடைசியில கேன்சல் பண்ணிடுறாங்க. அதனால தனியார் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஆய்வு நடத்துவதற்காக முன்வரல. மூன்றாவது முறையாக 2019 இந்த ஏலம் நடக்குது. அப்போ ஓஎன்ஜிசி ஆனது நான் ஒன்னா அந்த இடத்துல என்ன இருக்கா எரிவாயு இருக்குதா பார்த்து நான் எடுத்துக்கிறேனே அப்படின்னு மத்திய அரசாங்கத்திலிருந்து அரசு நிறுவனம் ஓஎன்ஜிசி ஆனது கான்ட்ராக்ட் எடுக்கிறது. இது 2019 திறந்த வழி ஒப்பந்த புள்ளியில யார் வேணாலும் கலந்துக்கலாம், யார் வேணாலும் கான்ட்ராக்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு திறந்த வெளியில விடுறாங்க இந்த கான்ட்ராக்ட். அதன் மூலமாக தான் ஓஎன்ஜிசி ஆனது எடுக்குது. ஏன் திறந்த வெளி, ஏன் திறந்த வெளி அப்படின்னு சொல்றேன்னா, இப்போ தமிழக அரசாங்கமானது களத்துல இறங்கி, ஏப்பா நாங்க ஒருபோதும் வந்து எண்ணெயோ எரிவாயுவோ எடுக்கிறதுக்கு விடவே மாட்டோம்பா, இது முதலமைச்சருடைய அடிப்படை கொள்கைப்பா, மக்கள் பாதிப்படைகின்ற எந்த திட்டத்துக்கும் அனுமதி கிடையாதுப்பா, நான் கொடுக்க மாட்டேன்பா அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல. அன்னைக்கு ஓஎன்ஜிசி ஆனது திறந்த வெளி கான்ட்ராக்டர் தான் எடுத்தாங்க. அப்படி எடுக்கின்ற பொழுது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாமே, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? ஒருவேளை ஓஎன்ஜிசி ஆனது என்ன இருக்குதா இல்லை என்பதை பற்றி ஆய்வு நடத்துகின்ற விஷயமானது மக்கள் கவனத்துக்கு போகலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எடுத்துட்டு போட்டோமே, மாநில அரசாங்கத்துக்கு வரி வரப்போகுது. என்ன விவசாய நிலம் பாழானா என்ன, கடல் படுகையானது நாசமானா என்ன, கடல்வாழ் உயிரினங்கள் பாதிப்படைந்தால் என்ன, பவளப்பாறைகள் அழிந்தால் என்ன, மீன் வளம் உற்பத்தி ஆகாம அழிஞ்சு போனா என்ன, மீனவருடைய வாழ்வாதாரம் அழிந்தால் என்ன. அதுலயும் பைட்டோ பிளான்டன் அப்படின்னு ஒரு பாசி இனம் இருக்குதான், அதுதான் கடலுக்குள்ள இருந்துகிட்டு அதிகமான ஆக்சிஜனை வெளியே விடுதான். அதனால நிறைய உயிரினங்கள் அங்க கடலுக்குள்ள உற்பத்தி ஆகுது. ரெண்டாவது கரையில வாழக்கூடிய மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்தை வழங்குதான். அதனால பைட் பிளான்டேனியம் என்பதும் இந்த எண்ணெய் எடுத்து அதனுடைய கசடுகள் கடல்ல கலந்தா அதுவும் நாசமாயிடுமா. ஸோ இப்படி ஏகப்பட்ட சுற்றுச்சூழலை நாசமாக்கக்கூடிய விஷயமானது 2019 ஒரு அரசாங்கம் வந்திருக்கும் இல்லையா, அந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? இல்ல அந்த அரசாங்கம் போனதுக்கு அப்புறம் திமுக அரசாங்கம் வந்ததே, அந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? சரி, இப்படி ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் 1403 சதுர கிலோமீட்டர்ல எண்ணெய் எரிவாயுவை தேட போறாங்க. 20 ஊரு 20 இடங்கள்ல எவ்வளவு ஆயத்துக்கு என்ன இருக்குது இல்லை என்று தொலையிட்டு பார்க்க போறான்னு கேட்டீங்கன்னா 2000 மீட்டர்ல இருந்து 3000 மீட்டர் வரைக்கும் தொலையிட்டு எண்ணெய் இருக்குதா எரிவாயு இருக்குதா அப்படின்னு பார்க்க போறாங்க.
ஒரு கிணறை சோதனை செய்வதற்கு 33.75 கோடி செலவழிக்கிறாங்க. அப்போ 20 கிணறுக்கு 675 கோடியை ஓஎன்ஜிசி ஆனது செலவு செய்து 20 ஊர்லயும் தொலை போட்டு என்ன இருக்குதா, இயற்கை எரிவாயு இருக்குதா என்பதை பற்றி ஆய்வு செய்ய போறாங்க. இதற்காக ஓஎன்ஜிசி ஆனது தமிழக அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடத்துல 30/10/2023 போய் மனு தாக்கல் பண்றாங்க. நாங்க இதெல்லாம் சோதனை பண்ணணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடத்துல போய் முறையிடுகின்றது ஓஎன்ஜிசி. அவங்க அனுமதி அளித்தான்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியமானது அனுமதி அளிக்க வேண்டும். இந்த ரெண்டு பேரும் அனுமதி அளிச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு ஈஸியா தொலை போட்டு என்ன இருக்குதா, எரிவாயு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நாம கண்டுபிடிச்சிடலாம். அதற்காக தான் மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடத்துல போய் 30/10/2023 வந்து மனு கொடுக்கிறது ஓஎன்ஜிசி. இப்படி மனு கொடுக்கின்ற தருணத்துல தமிழக அரசாங்கமானது இதை நிராகரிச்சிருங்கப்பா, அது விவசாய நிலம்பா. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 2020 வந்து ராமநாதபுரம், சிவகங்கை இது போன்ற பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டாரியா, அதனால அங்க எண்ணெய்க்கெல்லாம் அனுமதி இல்லையா அப்படின்னு தமிழக அரசாங்கமானது ஓஎன்ஜிசி சோதனை செய்வதற்கு அனுமதி கேட்கின்ற பொழுதே நிராகரித்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டாங்க. கடைசியில 2024 பிப்ரவரி மாசம் அனுமதியும் வாங்கி விடுகிறது ஓஎன்ஜிசி நிறுவனமானது. ஆனா அதுக்கு பிறகு மக்கள் வந்து விழித்து கொண்டார்கள். எப்படி விடுவாங்க? இந்த கிணறு அமைப்பு என்கின்ற பொழுது B2 வகை கிணறு அமைப்பான். இதனால மக்கள்கிட்டே போய் கருத்து கேட்டு, ஏப்பா கிணறு நோண்டலாமா நோண்டக்கூடாதா என்று அவங்களுடைய ஒப்புதல் பெற்று நம்ம நோண்டணும் என்ற அவசியமே கிடையாதாம். ஏன்னா மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் 2020 வந்து சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்களாம். நீங்க எண்ணெய் கிணறு நோண்டணுமா நோண்டக்கூடாதா இதெல்லாம் பற்றி மாநில அரசாங்கத்துக்கிட்டே அனுமதி வாங்கிக்கணும், நீங்க கிணறை நோண்டிக்குங்க. ஏன்னா நிலத்தை கொடுப்பதும் மாநில அரசாங்கம். அப்ப ஏன் மத்திய அரசாங்கத்தினுடைய சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடத்தம் வரீங்க? மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வர வேணாம், நீங்க மாநில அரசாங்கக்கிட்டே அனுமதி வாங்கிங்க அப்படின்னு சட்டத்தை 2020 வந்து மத்திய அரசாங்கமானது மாற்றி ஏற்றி விட்டது. அதனால நீங்க நிலத்தை மாநில அரசாங்கத்துக்கிட்டே வாங்கிக்கலாம், சுற்றுச்சூழலுக்கும் மாநில அரசாங்கத்துக்கிட்டே வாங்கிக்கலாம். இப்படி எல்லாத்துக்கும் மாநில அரசாங்கமே அனுமதி அளிப்பதனால எதுக்காக அந்த மக்களிட்ட போய் கருத்து கேட்க போறீங்க? அதுலயும் இந்த B2 வகை கிணறு நோண்டுகின்ற விஷயத்துல வந்து நீங்க மக்களிடையே கருத்து கேட்க தேவையில்லை அப்படின்னு சட்டம் ஏற்றி விடுகின்றார்கள். அதன் அடிப்படையில தான் மக்களிடையே கருத்து கேட்கவில்லை. ஒருவேளை கருத்து கேட்டிருந்தார்கள் என்றால் எதிர்ப்பு தெரிவித்திருப்பார்கள். ஆனா 2019 வந்து கான்ட்ராக்ட் ஓஎன்ஜிசி எடுத்திருக்குது, எண்ணெய் எரிவாயு சோதனை செய்ய போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட பிறகு மக்கள் போராட்டம் நடத்துறாங்க.
ஆனா போராட்டம் நடத்துகின்ற அந்த தருணத்துல எடப்பாடி பழனிசாமி தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டார் இல்லையா? அதனால எண்ணெய் கிணறானது வராது அப்படின்னு மக்கள் நினைச்சு அமைதியாயிட்டாங்க. அதுலயும் திமுக அரசாங்கமானது வாக்குறுதி கொடுத்து விட்டது, இனிமே காவிரி டெல்டா பகுதி, <clears throat> Vaigai delta பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் எடுப்பதற்கான அனுமதியை தமிழக அரசாங்கம் கொடுக்காது அப்படின்னு சொன்னதுனால மக்கள் அமைதியா இருந்துட்டாங்க. ஆனா இப்போ ஓஎன்ஜிசி ஆனது நாங்க எண்ணெய் எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கின்ற பொழுது அதுல ஒரு சரத்து சேர்த்திருக்கார். என்ன சரத்து என்றால், ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்ட நிறுவனங்கள் நீங்க காவிரி டெல்டா பகுதியிலோ வைகை டெல்டா பகுதியிலோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க தோண்டலாம். ஆனா நாங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்ட பிறகு எந்த ஒரு புதிய நிறுவனமோ இல்ல புதிய அனுமதியோ மத்திய அரசாங்கம் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா 2019 ஏலம் விட்டதுனால இது பழைய கதை தானே. அப்போ பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிப்பதற்கு முன்பாகவே அனுமதி பெற்று விட்டதுனால இப்போ வந்து நாங்க தொலையிட்டு பார்க்க போறோம், எண்ணெய் இருக்குதா எரிவாயு இருக்குதா நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கியிருக்காங்களாம் ஓஎன்ஜிசி. அது மட்டும் இல்ல, என்னவோ ராமநாதபுரம் மாவட்டத்துல இன்னைக்கு தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் எடுக்க போறோம், கேஸ் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே ஓஎன்ஜிசி நிறுவனமானது ராமநாதபுரம் மாவட்டத்துல 30 இடங்கள்ல எண்ணெயும் எரிவாயுவும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்களாம். அதுல இன்னைக்கும் ஆக்டிவா வந்து பாத்தீங்கன்னா 28 இடங்கள்ல எண்ணெய் எடுக்கின்ற நிகழ்வானது நடந்து கொண்டிருக்குதான் சுறுசுறுப்பா. அதனால ஏதோ ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இப்பதான் புதுசா எண்ணெய் இருக்கா இல்லை என்று சோதனை செய்வதற்கு ஓஎன்ஜிசி வர்ற மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களே, ஏற்கனவே எடுக்கிறாங்க இல்லையா? அதனுடைய நீட்சியாக தான் இப்ப நாங்க சில இடங்கள்ல கடற்கரையை ஒட்டியும் விவசாய நிலங்களை ஒட்டியும் நாங்க வந்து எண்ணெய் இருக்கா இல்லை என்பதை ஆய்வு செய்ய போறோம். இது ஆய்வு மட்டும்தான். அதே மாதிரி மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கு இல்லையா, அந்த அனுமதி கூட ஆய்வுக்காக தான் அனுமதி வழங்கியிருக்காங்களாம். என்ன நிரந்தரமா எடுக்கணும்னா மீண்டும் ஒரு அனுமதியை வாங்கணுமா. அதனால இப்ப ஆய்வுக்கு மட்டும்தான், இது வந்து நிரந்தரமாக எண்ணெய் எடுப்பதுக்கு கிடையாது, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு தமிழக அரசாங்கமானது சொல்லுது. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் 3000 மீட்டர், அதுல இருந்து 2000 மீட்டர், இப்படி 2000 3000 மீட்டர் பூமிக்குள்ள தொலை போட்டான்னா அந்த பூமியில் இருக்கக்கூடிய தண்ணி சரியா இருக்குமா? ரெண்டாவது, இந்த எண்ணெயெல்லாம் எடுக்கின்ற போது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியா இருக்குமா? அதுலயும் இந்த போர் போட்டு அந்த போர் அலசுவதற்காக கெமிக்கலை உள்ள செலுத்துறாங்க தெரியுமா? அது தண்ணி எங்கெல்லாம் போதோ ஊத்து வழியாக போருக்குள்ள அது வழியாக கலந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் சுற்று வட்டாரம் பூமி சுத்தமா நாசமா போடுமா.
1403 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு எண்ணெய் இவங்க எடுக்க போறதா சொல்றாங்க. அதை தாண்டியும் பல கிராமங்கள் அழிஞ்சு போயிடுமா. அதனால எண்ணெய் மட்டும் எடுத்தீங்கன்னா விவசாயம் பாதிப்படையுது, மீனவர்கள் பாதிப்படைகிறாங்க, மீன் உற்பத்தி பாதிப்படையும். இதெல்லாம் தாண்டி குடிக்க தண்ணியே கிடைக்காதியா. ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சி மாவட்டம்னு சொல்லுவாங்க, சரியான தண்ணி இல்லாததுனால. ஆனா இப்போவும் நீங்க அங்க மீண்டும் ஒரு 20 கிணற நோண்டிங்கன்னா என்னையா அர்த்தம் அப்படின்னு வந்து அந்த விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். இங்க திமுக அரசாங்கமானது ஒட்டுமொத்தமாக எங்களிடம் இருந்து இந்த விஷயத்தை மறைத்து விட்டது. ஆனா இப்ப கூட நாங்க அனுமதி அளிக்கல, அனுமதி அளித்தது கூட திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லிட்டோம் அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லுவாரு. ஆனா அவங்கள நம்ப முடியாது. மக்களை வேற சர்ச்சைக்குரிய விஷயம் பக்கம் திருப்பி விட்டு இவங்க என்ன எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. திமுக அரசாங்கமானது காவிரி டெல்டா பகுதியில் மீத்தேன் ஈத்தேன் ஆய்வுக்காக துணை முதலமைச்சர் இருக்கின்ற போது கையெழுத்து போட்டவர் தான் இந்த முதலமைச்சர். அதனால ஏதோ இவரை நம்பணும், அப்பா ஏற்கனவே கொடுத்த அனுமதி எல்லாம் திரும்ப பெற சொல்லி உத்தரவிட்டு விட்டோம், தமிழக மக்கள் விரும்பாத எதையும் நாங்கள் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை நம்ப முடியாது. 8 வழிச்சாலையா இருக்கலாம், 4 வழிச்சாலையா இருக்கலாம், பரந்தூர் விமான நிலையமா இருக்கலாம், எல்லாம் எதிர்கட்சியா இருக்கின்ற போது கூடாது கூடாது கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட நின்று மக்களுடன் போராட்டம் நடத்தினாங்க. கடைசியில் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் வளர்ச்சி அடையணுமா இல்லையா? இப்படி வளர்ச்சி அடையவில்லை என்றால் வேலை வாய்ப்பு எங்க கிடைக்கும்? நம்முடைய இளைஞர்களும் பிற மாநிலத்தை நோக்கி போகணும், இல்ல பிற நாட்டை நோக்கி போக வேண்டும். அதனால உங்க சந்ததியினரே வந்து பாத்தீங்கன்னா தப்பா பேசினாலும் பேசுவாங்க. நம்ம நாட்டுக்கு வளர்ச்சிக்காக நாம செய்யக்கூடிய விஷயத்தை எதிர்க்க கூடாது. உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இருந்தாலும் அந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு நாங்க எல்லா விதமான டெவலப்மெண்ட்டையும் கொண்டு வருவோம், வளர்ச்சி திட்டமும் நாங்க கொண்டு வருவோம். மக்களுக்கு வருமானமும் கிடைக்கும், வேலை வாய்ப்பும் கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும். அதனால எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்க்காதீங்க அப்படின்னு தொழில்துறை அமைச்சர் நேற்று தான் பேசினாருங்க. அதனால திமுக இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் 30/10/2023 வந்து மத்திய சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடத்துல ONGC அனுமதி கேட்டிருக்குது. அப்போதே தமிழக அரசாங்கமானது நிராகரிச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து எங்களுக்கும் மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்துக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லை. அது ஒரு தன்னாட்சி அமைப்பு. அது மாநில அரசாங்கத்துக்கு கீழே இயங்கினாலும் அது மொத்தமாக கண்ட்ரோல் பண்றது மத்திய அரசாங்கம் தான். மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் எங்க கீழே இருக்கிறது. மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியமானது எப்பயாவது அனுமதி அளிச்சிருக்குதா? அதனால யார் அனுமதி அளித்திருந்தாலும் அதை திரும்ப பெற சொல்லியிருக்கின்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா முதல்ல எல்லாவற்றையும் கோட்டை விட்டுறாங்க. எப்படி அரிட்டாப்பட்டி இது போன்ற இடங்கள்லாம் டங்ஸ்டனை வந்து எடுப்பதற்கு தமிழக அரசாங்கமே அனுமதி வழங்கிவிட்டு திடீர்னு மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்த உடனே மத்திய அரசாங்கம் தான்பா நம்முடைய கலாச்சார பண்பாட்டு மையங்கள் இருக்கின்ற இடத்துல, அதோட போச்சுன்னா பல்லுயிர் பெருக்கம் இருக்கின்ற இடத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்லிட்டு மலையை உடைக்க பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு மக்களுடன் மக்களா சேர்ந்துக்கிட்டு சேர்ந்து போராடினது தான் இந்த திமுக. நீட்டை கொண்டு வருவாங்க, அவங்களே நீட்டை ரத்து பண்றேன்னு சொல்லிட்டு களத்துல இறங்குவாங்க. அதனால திமுகவை நம்ப முடியாது என்று மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். உடனே திமுக அரசாங்கமானது சத்தியமா வராது அப்படின்னு அந்தர் பல்ட்டி அடித்து மண்டிட்டு இருக்கிறது. ஆனா நாங்க திமுக அரசாங்கத்தை நம்ப மாட்டோம், ஆனா நாங்க மோடி அவர்களை நம்புவோம் அப்படின்னு ஒரு சில விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா மோடிக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. 2021 கிளாஸ்கோ மாநாட்டில் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கார்பன் உமிழ்வை முற்றிலும் குறைக்க போறோம், அதனால புதிய எண்ணெய் வயல்களை நாங்க நோண்ட போறதில்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்போ அவரே வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் எடுப்பதற்கான உத்தரவாதத்தை வழங்கியிருக்கிறாரே, இதான் நியாயமா? மோடி அவர்கள் வந்து உலக நாடுகள் இடத்துல ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறாரு, ஆனா உள்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு செயல்படுத்துகின்றார். தயவு செய்து 2021 கிளாஸ்கோ மாநாட்டை தந்த உறுதிமொழியை மோடி அவர்கள் காப்பாற்றணும். மாநில அரசாங்கமானது நிலத்தை வழங்காத வரைக்கும் அவங்க எடுக்க மாட்டாங்க. மாநில அரசாங்கமானது நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லியிருப்பதனால நிச்சயமாக ONGC ஆனது எண்ணெய் எடுக்க முடியாது என்று நம்பலாம். ஆனா மக்கள் எதிர்ப்புக்கு பிறகுதான் இதை தமிழக அரசாங்கம் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது பாருங்க, அதைத்தான் நாம எதிர்க்கிறோம். ஒரு மாநில அரசாங்கத்துக்கு எது வளர்ச்சி, எது தளர்ச்சி, எது அழிவு, எது நலம் என்று தெரியல பாருங்க. ஆரம்பத்துல தடுக்க மாட்டேங்குது பாருங்க. என்னதான் மக்களுக்கு பேரழிவை தரக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, மக்களா போராடாத வரைக்கும் நாங்க திறந்து விட்டுருவோம், அதன் மூலமாக மாநில அரசாங்கத்துக்கு வரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வதெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வதா இருக்குது? சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்து உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.